சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பரம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பரிகாரம். நிறைய நாட்கள் ஆயிடுச்சு இந்த சேனலில் வீடியோ போட்டு. இன்றைய தினத்திலிருந்து உங்களுக்கு வந்து தினந்தோறும் வீடியோக்கள் வரும். நீங்கள் எல்லாரும் இந்த சேனலை ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு பரிகாரம் நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். நாளைய தினம் அஷ்டமி, வெறும் அஷ்டமி கிடையாது, பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை அஷ்டமி வருவது ரொம்பவே சிறப்பு. புதாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமையன்று அமாவாசை வருவதும், செவ்வாய்க்கிழமையன்று சதுர்த்தி அல்லது சதுர்தசி வருவதும், செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி புதன்கிழமையில் அஷ்டமி வருவது, வியாழக்கிழமையில் ஏகாதசி வருவது, வெள்ளிக்கிழமையில் ரேவதி நட்சத்திரம் வருவது, சனிக்கிழமையில் வந்து உங்களுக்கு பிரதோஷம் வருவது, ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சப்தமி வருவது. இப்போ நாம் பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா திதிகள் இருக்கும் மற்றும் நட்சத்திரம் இருக்கும். இந்த மாதிரி தினங்கள் வந்து அலபிய யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் புதன்கிழமையோடு அஷ்டமி வருவது அலபிய யோகம். அந்த யோகம் என்பது என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு தீபம் ஏற்றினா அந்த தீபம் ஏற்றின பலன் நமக்கு நிச்சயமாக வந்தே தீரும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அப்பொழுதே வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. வரும், வராமல் போகலாம். ஆனால் என்றோ ஒரு நாள் நிச்சயமாக நாம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த தீபம் ஏற்றின பலன் நம்மை வந்து காப்பாற்றும். ஆனால் இந்த புதாஷ்டமி என்று இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த லிஸ்ட், இந்த நாட்களில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு 1000 மடங்கு, இவ்வளவு மடங்குன்னு சொல்ல முடியாது. நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, வரையறுக்க முடியாதது. அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க, க்ஷயம் இல்லாத அதிகப்படியான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் இந்த நாட்களில். அதனால் நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் படுகின்ற கஷ்டம் என்ன அப்படின்னா கடன், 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 கடன் சுமைதான். அது நகை கடனோ, பேங்க்ல கடனோ, தனிநபர்கிட்ட வாங்கினதோ, அல்லது வட்டி கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறதோ, இப்படி பல விதங்களில் அவஸ்தைப்படுறோம். இந்த ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியது இந்த அஷ்டமி பூஜை. நிச்சயமாக நம்புங்க, இந்த அஷ்டமி விளக்கு கடனை அடைக்கும். அஷ்டமி விளக்கு அப்படின்னால அது கடன் அடைகின்ற விளக்கு அப்படின்னு நாம் கண்மூடி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுலேயும் நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் ஏற்றுங்க. ஒரு 35 மிளகு எடுத்துக்கங்க. ஒரு சிகப்பு துணியில் மூட்டை மாதிரி கட்டுங்க. கட்டும்போது சிகப்பு நூல் வச்சு கட்டுங்க. கருப்பு அகல், இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். கருப்பு மண்ணால் செய்யப்பட்ட அகல், அதை வந்து வாங்கிக்கோங்க. கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வெறும் அகல் கூட பயன்படுத்தலாம். ஆனால் கருப்பு அகல் சிறந்தது, எடுத்துக்கோங்க. அதில் வந்து வேப்ப எண்ணெயை விடுங்க. மாலையில் இருட்டு ஆன பிறகு விளக்கேற்றுங்க. ஆனால் இரவு 8 மணிக்கு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா 8 மணிக்கு ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. முடியல அந்த நேரத்தில் கோவிலுக்கு போக முடியல, ரொம்ப இருட்டாக இருக்குது, கோவில் தூரமாக இருக்குது அப்படின்னா இருட்டு ஆன பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு நீங்கள் கிளம்பினா கூட ஒரு இருட்டு ஆகிடும். அந்தி சாய்கின்ற நேரம் இருட்டு இருக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றுற அந்த விளக்கு இருட்டில் தான் நீங்கள் ஏற்றணும். அதாவது இருட்டு ஆன பிறகு அந்த நேரத்தில் பைரவர் சன்னிதானம் போய் விளக்கு ஏற்றுங்க. 8 முறை பைரவரை சுற்றிட்டு பைரவ அஷ்டகம், கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்குது, அதை 8 முறை பாராயணம் பண்ணுங்க. அது முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து கேளுங்க. இது வந்து கோவிலில் தான் செய்யணும்னு கிடையாது. முடிஞ்சால் 8 முறை அங்கேயே படிச்சுட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கேளுங்க 8 முறை. இந்த மாதிரி நீங்கள் 8 அஷ்டமிகள் வளர்பிறை தேய்பிறை ஏற்றுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு கடனை வேண்டி இந்த தீபம் ஏற்றுங்க, அந்த கடன் நிச்சயமாக அடையும். அது அடைந்த பிறகு மற்றொன்று, இந்த மாதிரி உங்களுடைய கடனை வந்து இந்த தீப வழிபாட்டின் மூலமாகவே அனைத்து கடன்களையும் அடைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ நிச்சயமாக பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.